ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்த நம்பரே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ சி போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் எப்படி கொண்டு வந்தோன்னா அதே மாதிரி தான் கொண்டு வரோம். ஸோ நாலு ஒன்பதுக்கு நாலு மறுபடியும் ஒன்பது. ஸோ அதே பேட்டர்னில் தான் மறுபடியும் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். பவர் வச்சு பவர். ஏன்னா ஸ்ட்ரெயிட்டாக இன்றைக்கி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பிசி நம்பரை வச்சு தான் இன்றைக்கி கேமை இந்த வாரம் ஃபுல்லாக கொண்டு வரோம். ஐம்பத்தி ஏழுக்கு ஐம்பத்தி ஏழு, முப்பத்தி ரெண்டுக்கு இருபத்தி மூணு, எண்பத்தி நாலுக்கு ஃபுல் பவரு, மறுபடியும் எண்பத்தி நாலுக்கு ஃபுல் பவரு, முப்பத்தி நாலுக்கு ஃபுல் பவர், இந்த மாதிரி தான் கொண்டு வரோம். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சி போர்டுக்கு மெயினாக நம்ம பார்த்துருவோம். இப்போ சி போர்டுக்கு ஒரு நம்பர் பார்த்துருவோம். இப்போ சி போர்டில் இப்போ ஒரு நம்பரை கொண்டு வரோன்னா வச்சுக்கோங்களேன், அந்த மூணு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ரெண்டு கொண்டு வந்திருப்பேன். எழுநூற்றி ரெண்டு ரிசல்ட் வரக்குள்ள எழுநூற்றி ரெண்டு பார்த்திங்கன்னா எழுநூற்றி ரெண்டு ஏழுக்கு ஜீரோ வச்சுட்டா மறுபடியும் எழுநூற்றி ரெண்டுன்னு அந்த நம்பரை காமிச்சிடும். பார்த்திங்கன்னா எழுநூற்றி ரெண்டு சி போர்டில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி எழுநூற்றி ரெண்டுன்னு கொண்டு வந்திருப்போம், எழுநூற்றி ரெண்டு. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த நானூற்றி முப்பத்தி ரெண்டு கொண்டு வந்திருப்போம் பார்த்தீங்களா. ஸோ இந்த நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரிசல்ட் வரக்குள்ள நானூற்றி முப்பத்தி ரெண்டு சி போர்டு நாலு வந்துச்சுன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு இந்த நம்பர் அப்படியே. ஆனால் ஒரு சில டைம் அந்த மாதிரி காமிக்க மாட்டான். ஆனால் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரம்மி நம்பராக வரக்குள்ள அப்படியே அந்த ரம்மி நம்பரை காமிச்சிட்டான். நானூற்றி முப்பத்தி ரெண்டு சி போர்டு நாலு வந்தால் நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இப்போ இதே கான்செப்டில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சி போர்டில் பாருங்கள் நாலு ஒன்பது, ஓகேங்களா, நாலு ஒன்பது ஏற்கனவே இரநூத்தி நாலு ஒன்பது சி போர்டுக்கு நாலுக்கு ஒன்பது வைக்கக்குள்ள மேலே பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலுன்னு கொண்டு வந்திருப்போம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலுக்கு சி போர்டு ரெண்டு வந்துச்சுன்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. ஓகேங்களா? சி போர்டு ரெண்டு வந்தால் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. போன மாதத்துலேயே பார்த்தீங்கன்னாலும் ஒரு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒரு நம்பரை கொண்டு வந்திருப்போம். இந்த நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த நாலுக்கு ஒன்பது வச்சாவே நேற்றே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா நேற்றே பாருங்கள் நாலுக்கு ரெண்டு தான் வச்சுருப்போம். சரி, நாலுக்கு ஒன்பது வைக்கக்குள்ளே ரெண்டு வந்திருக்கணும், வரல. அப்போ அந்த ரெண்டாம் நம்பரு இன்றைக்கி நாளைக்கான கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டுக்கு ரெண்டு வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டு ரெண்டு, இது மட்டும் ஒரு காரணம் இல்லை. வீக்லி சார்ட்டில் இன்றைக்கி வந்து ஜீரோ ரெண்டு இருபத்தி ரெண்டு தான் மெயினாக எடுத்திருந்தோம், வரல. ஸோ அந்த ஜீரோ ரெண்டுக்கு நாளைக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு வீக்லி சார்ட்டில் பார்த்துருவோம். சி போர்டு மெயினாக ரெண்டுங்கிறதுனால நான் சொல்கிறேங்க. பார்த்தீங்கன்னா போன மாதத்தில் ஜீரோ ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வரக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜீரோ எழுபத்தி ஏழு ஜீரோ எழுபத்தி ஏழு அந்த நேரு அப்படியே வந்துச்சுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தி ஏழு ஒரு ஏழாம் நம்பர் பி போர்டுக்கு வரணும். அதுதான் சி போர்டில் வச்சுருப்போம். ஓகேங்களா? பி போர்டில் வர வேண்டிய நம்பர் சி போர்டில் வச்சுருப்போம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது கான்செப்ட் என்னென்னா மார்க் பண்ணி ஃபஸ்ட்டில் அந்த மார்க் பண்ணி காமிச்சார். இப்போ கான்செப்ட்டு இப்போ சி போர்டில் ஏழை நிறுத்துறான்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று மேலே இருக்கிற நம்பரு இந்த நம்பர் கொண்டு வரணும் ரிசல்ட்டாக. அப்படி இல்லைனால் கீழே இருக்கிற நம்பரை பாருங்கள், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுன்னு இருக்கும். இங்கே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுன்னு கொண்டு வந்துடான். ஸோ இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கொண்டு வந்தான் பார்த்தீங்களா. அதுக்கு இன்னொரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எழுபத்தாறு இங்கே தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுன்னு கொண்டு வந்திருப்பான். அந்த பெண்டிங் நம்பரு ஜீரோ கொண்டு வந்திருப்பான். ஓகேங்களா? ஏ போர்டுக்கு ஜீரோ வரணும், ஜீரோ கொண்டு வந்திருப்பான். இப்போ அதே தான் ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு ஜீரோ ஐம்பத்தி ஒம்பது. சி போர்டுக்கு ரெண்டு எடுக்கணும். அப்படி ரெண்டு எடுத்தால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரெண்டாம் நம்பர் எங்கே இருக்குது? ஸோ இங்கே முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு இருக்குது. இந்த முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஒரு பேட்டர்ன் எடுத்துக்குவோம். முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா பிசி நம்பருக்கு ஜீரோ ரெண்டுக்கு ஐம்பத்தி ஏழு ஃபுல் பவர் வைக்கக்குள்ள நான் என்ன நினச்சேன்னா இந்த ஆப்போசிட்டில் ஏபி தொண்ணூற்றி ரெண்டு அப்படியே பிசி எடுத்தால் இருபத்தி ரெண்டு, அப்படி இல்லைன்னா ஃபுல் பவருக்கு மறுபடியும் ஃபுல் பவர் வரும்னு சொல்லி தான் நான் இன்னைக்கு நான் கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அதே நம்பர் தான் கொண்டு வந்திருக்கிறேன். ஏபி வந்து டபுள் ஜீரோவுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு ஜீரோ அஞ்சு, இந்த ஜீரோ அஞ்சு இன்றைக்கி அப்படியே கொண்டு வந்துட்டான். சிம்பிளாக வந்த நம்பரையே கொண்டு வந்துட்டான். ஆனால் மேலே இருக்கிற நம்பர் தான் எடுக்கணும். இன்றைக்கி இப்படி கொண்டு வந்துட்டாங்களா? அப்போ நாளைக்கு மெயினான கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டுக்கு ஐம்பத்தி ஏழு. இப்போ இந்த ஐம்பத்தி ஏழுக்கு மறுபடியும் ஜீரோ ரெண்டு வரணும். ஃபுல் பவருக்கு ஃபுல் பவர் வரணும். ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக ஐம்பத்தி ஏழு கொண்டு வந்துட்டான். இப்போ அதே தான் மறுபடியும் இதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு சில டைம் இந்த நம்பரை எடுக்கக்குள்ளே தான் நம்ம மிஸ்டேக் பண்ணி வர்றோம். டபுள் ஜீரோவுக்கு டபுள் ஜீரோனா இந்த வாரத்தில் டபுள் ஜீரோவுக்கு பவர் நம்பரில் ஏதோ ஒன்று வரணும். வரல வராதனால அதுக்கு அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா ஜீரோ ஜீரோ அஞ்சு கொண்டு வந்தனால தான் நான் இன்றைக்கி இந்த கான்செப்டை யோசிக்கலை. ஆனால் அதே நம்பர் தான் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ அதே தான் ஜீரோ ரெண்டுக்கு ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழுக்கு ஐம்பத்தி ஏழு, இப்போ மறுபடியும் ஐம்பத்தி ஏழுக்கு ஜீரோ ரெண்டு. நாளைக்கு பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு, இதை பேஸ் பண்ணி தான் வரதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அதை வந்து ஆப்போசிட்டில் ஏபிலேயே மாற்றி வைக்கலாம். அதுக்கு இன்னொரு காரணம் மேலே பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஏசி வந்து எழுபத்தி ஆறு, ஓகேங்களா? எழுநூற்றி பதினாறு சி போர்டில் எழுநூற்றி பதினாறுன்னு இருக்குது. வந்த ரிசல்ட்டு எழுநூற்றி ஆறு. ஏசியில் மேட்ச் ஆகக்குள்ள பி போர்டு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்படி வரக்குள்ளே என்ன பண்ணோம்னா இந்த எண்டில் இருக்கிற நம்பரை அடுத்த வாரம் கொண்டு வரணும். ஆனால் ஒரு வாரம் தள்ளி இரநூத்தி இருபத்தாறு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துகிட்டு வந்திருப்போம். அந்த ஒரு வாரம் முன்ன பின்ன கொண்டு வரதுனால இதை நம்ம மறந்து விட்டுறோம். இப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி ஏசியில் வந்து தொண்ணூத்தஞ்சு, ஏசியில் வந்து பவரில் வந்திருக்கு நாற்பத்தஞ்சுன்னு. பி போர்டுக்கு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி பவரு. ஸோ இந்த மாதிரி ரிலேட்டடாக வரதுனால தான் சிம்பிளாக இந்த நம்பரை எடுத்துகிட்டு வந்து அடுத்த வாரமே கொண்டு வந்துட்டான். இது ஒரு வாரம் லீவுங்கிறதுனால ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்துட்டான். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நானூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு ஒரு நம்பர் ஏ போர்டில் பவர் வச்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இப்போ இதே கான்செப்டில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூற்றி ஐம்பத்தி ஏழு, ஆறுநூற்றி ஐம்பத்தி ஏழு, ஆறை வந்து ஒம்போதாக எப்பயுமே திருப்புவான். இப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வந்தது ரிசல்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஸோ இருக்கிற மாதிரி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ஏபிபிசிஎஸ்சி ட்ரை பண்ணலாம். இதை பவரை வச்சு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். நாளைக்கு சி போர்டு ரெண்டு அதிகபட்சம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்ப்போம்.
ஸோ ஏபிபிசிஎஸ்சிக்கு ஏபியில் ஐம்பத்தேழு ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ ஏழு, பிசிக்கு ஜீரோ ரெண்டு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு, ஏசியில் ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, சி போர்டுக்கு ரெண்டு வர வாய்ப்பு இருக்குது. த்ரீ த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டை நான் வச்சு அப்படியே பாக்ஸ் கொடுக்கல, பவர் வச்சு கொடுத்துக்கிறேன். பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ சாரி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ஜீரோ எழுபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஐநூற்றி ரெண்டு. இதுதான் என்னோட ஒரு கணிப்பு. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.